நாமம் மகிமைப்படுவதாக. அழைத்தவரே தினம் நடத்துவீரே, உங்க கரம் இருக்க பயம் இல்லையே. என்னை அழைத்தவரே தினம் நடத்துவீரே, உங்க கரம் இருக்க பயம் இல்லையே. எந்த பாதையையும் தாண்டிடுவேன், எந்த சூழ்நிலையும் மேற்கொள்ளுவேன். எந்த பாதையையும் தாண்டிடுவேன், எந்த சூழ்நிலையும் மேற்கொள்ளுவேன். உங்க கரம் இருக்க பயம் இல்லை, உங்க கரம் இருக்க பயம் இல்லை. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவீர், ஆமந்த தண்ணீரண்டை நடத்திடுவீர். புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவீர், ஆமந்த தண்ணீரண்டை நடத்திடுவீர். நன்மைகள் யாவும் காணச் செய்வீர், வழுவாமல் எம்மை காத்திடுவீர். உங்க கரம் இருக்க பயம் இல்லை, உங்க கரம் இருக்க பயம் இல்லை. என்னை அழைத்தவரே தினம் நடத்துவீரே, உங்க கரம் இருக்க பயம் இல்லை. எந்த பாதையையும் தாண்டிடுவேன், எந்த சூழ்நிலையும் மேற்கொள்ளுவேன். எந்த பாதையையும் தாண்டிடுவேன், எந்த சூழ்நிலையும் மேற்கொள்ளுவேன். உங்க கரம் இருக்க பயம் இல்லை, உங்க கரம் இருக்க பயம் இல்லை. என்னை அழைத்தவரே தினம் நடத்துவீரே, உங்க கரம் இருக்க பயம் இல்லையே, உங்க கரம் இருக்க பயம் இல்லையே. ஆமென். அவருடைய கரம் இருக்க நமக்கு பயம் இல்லை. அவருடைய பலத்த கரம், அவருடைய கரத்தின் நிழலால் எங்களை மறைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய பலத்த கரம் ஓங்கிய புயமும் நம்மை வழி நடத்துகிறார். அவருடைய வல்லமைக்கு முன்னால எந்த மாமிச பலவீனமும், எந்த மாமிச எண்ணங்களும், எந்த பொல்லாத மனுஷியாவின் திட்டங்களும் யோசனைகளும் எங்களை மேற்கொள்ள முடியாது. மேற்கொள்றது தேவனுடைய வல்லமையும் அதிகாரம். அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமைக்கு முன்னால் எதுவுமே நிற்க முடியாது. ஆமென். கர்த்தர் நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. நாங்கள்.